வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, காட்டுக்குள்ளே ஈசம்பழம் பெருக்க போனோம்ல, அந்த டைம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம், காஞ்சி போய் ஒரு மாதிரி ரொம்ப காஞ்சி போயிருந்துச்சுங்க. ஆனால் இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறது மழை வந்து பச்சை பசேல்னு செழிப்பாக இருக்கிற ஒரு டைமில் காட்டுக்குள்ளே போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம ஃபன்னாக வந்திருக்கு வீடியோ. முழுசாக பாருங்கள் வீடியோவை. முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. ஒரு வளர்ந்து வரும் ஒரு பையன், வளர்ந்து வரும் ஒரு மனுஷனுக்கு உங்கள் கையை கொடுத்து தூக்கி விடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ்.
அன்பு படர்ந்த கொம்பினிலே ஒரு அகந்தை குரங்கு தாவும். அதன் அழகை குலைக்க மேவும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா காட்டு உள்ள ஈசம்பழம் பெருக்க வந்திருக்குங்க. மழை வந்து டெய்லியும் வந்துக்கின்னு இருக்குது. இந்த மழையில் எப்படி இருக்குது பாருங்களேன் இந்த காடு. ஆல்ரெடி ஈசம்பழம் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். ஆனால் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பச்சை பசேர்னு இருக்குது. தண்ணியெல்லாம் நின்று இருக்குது பாருங்கள் கைஸ். பாருங்கள், சின்ன சின்ன குட்டைங்களாம் தண்ணி நிற்கிது. எப்படி இருக்குது பாருங்க, சின்ன சின்ன குட்டைங்க தண்ணி. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இதை வரேன்டா, முன்ன ஒருத்தன் போயின்னு இருக்கான். சின்ன சின்ன குட்டைங்கள தண்ணி நிற்கிது பாருங்க. ஏன்னா இப்போ மழை வந்துச்சு, அதனால் தண்ணி இங்கே நிற்கிது. மழை வந்ததுனால ஈசம்பழம் எதனா ஜாஸ்தி கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலான்னு போயிட்டுருக்கேங்க காட்டுக்குள்ளே. கொஞ்சம் ஷேக்காகும் ஜாஸ்தி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மொபைலில் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் கரெக்டாக பர்ஃபெக்டாக எடுக்க முடியல. நடந்து போகிறதுனால அந்த அதிர்வு இருக்குது இல்லைங்களா, அந்த அதிர்வால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஷேக் ஆகுது. வீடியோ க்ளீனாக எடுக்க முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
மச்சான் கப்பு வெட்டிக்கோடா. ராஜேஷ், கப்பு வெட்டிட்டு தான் நம்ம ஈசம்பழத்துக்கு உள்ளே போக முடியும். எடு வா, ஈசம்பழம் பெருக்க. காய்ஸ், இப்போ ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த சைடு வந்து ஈசம்பழம் இருக்குங்க ஜாஸ்தி. அப்படியே இந்தாண்ட வந்து இந்த சைடு போனாக்கா கிளாப்பழம், அதுக்கப்புறம் காரப்பழம், அந்த பழம்லாம் இந்த சைடு கிடைக்குங்க. அப்புறம் காளான், இடி இடித்தா, மழை வந்து இடி இடிச்சிச்சுனாக்கா அப்படியே காளான் முளைக்குங்க. அதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பக்கம்தான் இருக்கும். இந்த பக்கம் காளான், காரப்பழம், கிளாக்கா அதெல்லாமே இந்த பக்கம். அப்படியே இந்தாண்ட வந்தீங்கன்னாக்கா இந்தாண்ட ஃபுல்லாகவே என்னென்ன பழம் இருக்குன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன் கேளுங்க. ஈசம்பழம் கிடைக்கும், பெருங்கலக்காய் கிடைக்கும், ஈருளி பழம்னு ஒன்று இருக்குது அது கிடைக்கும், சொடலி பழம் கிடைக்கும், தெரணி பழம் கிடைக்கும். இங்கே தான் எக்கச்சக்க பழம் வந்து இந்த சைடு தாங்க கிடைக்கும். எக்கச்சக்கம் பழம் வந்து இந்த சைடு தான் கிடைக்கும். ஏன்னா அந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி வாட்டம் அதிகம். தண்ணி எப்படி சொல்கிறது, நிலத்தடி நீர் கொஞ்சம் இருக்கிறதுனால இந்த பக்கம் வந்து எல்லா பழமே இந்த பக்கம் இருக்கும். இது மேட்டு பகுதி. இந்தாண்ட இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேட்டு பகுதி இதெல்லாமே. அதனால் தண்ணி மொத்தமும் இப்படி இந்தாண்ட வந்துடும். அதாவது இந்தாண்ட ஏரியா பக்கம் வந்துடும். இந்த சைடு காட்டுக்கு இந்த சைடு வந்துடும். அதனால் இங்கே தண்ணிக்கு பஞ்சம் இல்லாதனால இங்கே அனைத்து பழமுமே கிடைக்குங்க. மச்சான் எங்கடா இருக்கிற? இந்தடா கப்பு ஒன்று வெட்டிக்கோடா. கப்பு வெட்டாத நீ பாட்டுன்னு போனா. பாருங்க தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம போன வாட்டி வந்தோம் இல்லைங்களா? போன வாட்டி வந்து மழை இல்லாத காஞ்சி போயிருந்துச்சு. அந்த டைம் நம்ம வந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்து காட்டுக்குள்ளே இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இது அடிச்சு உள்ள நடுவில் காட்டுக்கு நடுவில் இருக்குது இந்த ஓடை. ஃபுல்லாகவே தண்ணி இருக்குங்க. அதனால் நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போய்க்கலாம்.
இங்கே மிருகங்கள் என்னென்ன இருக்குனாக்கா, சிங்கம் இல்லை, புலி, காட்டு எருமை, கழுதை புலி, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லலாம்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இல்லை, அதெல்லாம் இந்தமாரி காட்டிலலாம் இருக்காதுங்க. ஐயோ, வலிக்கு விழுந்திருப்பேன் காய்ஸ். சும்மா அப்படி போய் பக்கத்தில் நின்று வலிக்கு விட்டுச்சுங்க. அப்பயும் விழலை. கீழே வந்தாலும் மீசையில் மண் ஒட்டலன்ற கணக்க கீழே விழல, அப்படியே வலிக்கு விட்டுச்சு. ஆனால் எவ்வளோ வளவளப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, நல்ல வேளை விழலை, இல்லைன்னா துணியெல்லாம் ஈரமாக இருக்கும். ஓகே கைஸ், இப்போ நம்ம அந்தாண்ட தாண்டிடுவோம். அம்மாடி, என்ன கொஞ்ச நேரத்தில் மனுஷனை வாரி விட்ருக்கோம். இதுதாங்க ஈசம்பழம் செடி. ஓகே, எங்கடா இருக்கிற? உன் பாட்டில் நீ போனால் எப்படிரா? காட்டுக்குள்ளே தண்ணி இருந்தாலே அது ஒரு தண்ணி தாங்க, வேறு லெவல் தான், நல்லாயிருக்கும். தண்ணி இல்லாத டைம் வந்தால் ஒரு மாதிரி டேய் என்னடா அது காஞ்சி போய்க்குது, எப்பட்றா என்னடா ஏதுறான்னு தோணும். ஆனால் தண்ணி இருக்கிறப்ப வந்தாலே வேறு லெவல் ஃபீல் தான். அங்கே ஒருத்தன் கூப்பிட்றான் பாருங்க நம்மளை. மச்சான் இந்தா, என்னடா ஈசம்பழம் இல்லை?
அதான் பார்த்து வரேன் நான். அதுதான் என்னத்துக்கு ஒரு இதை வெட்டிக்கினேன், அப்படியே சைலண்ட்டாக வரேன்.
அப்படியா?
செடிகளை கூட ஒன்று விட.
சரி, நம்ம அந்தாண்ட போயிடலாம். அப்போ அந்தாண்ட எதுனா இருக்கும்ல.
வாடா, அந்த பனை மரத்தை பார்த்துன்னு வரணும்.
சரி வா.
காட்டில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனை மரம் இருக்குது.
காட்டுக்குள்ளே ஒரு பனை மரம் இருக்குங்க. அந்த பனை மரத்தில் நாங்கள் நுங்கு வெட்டி சாப்பிட்ருக்கோம்.
எங்கே இருக்குதா பார்க்கலாம்.
இப்போ நேராக ஈச்சம்பழம் இல்லையாட்டங்குது, எல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
இப்போ இருக்கு.
காட்டுக்குள்ளே பூந்து ஈச்சம்பழம்லாம் சாப்பிட்டாங்க. அதனால் பனங்காவாவது இருக்குதான்னு பார்க்கலான்ட்டு உள்ளே போயிட்டுருக்கேன். இந்த காட்டுக்குள்ளே ஒரே ஒரு பனை மரம் இருக்குங்க. அந்த ஒரு பனை மரத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுல்ல, அதாவது பார்க்கலான்ட்டு போகிறோம். பாருங்க, செம்மையாக இருக்குங்க. மழை வந்தால் வேறு லெவலில் இருக்கும் அந்த காடு.
ஈசம்பழம் நம்மளை ஏமாத்திச்சு இந்த வாட்டி. ஏமாச்சான். ஆனால் மழை வந்தால் நிறைய பழம் வரும். இப்போ என்ன சொடையில் இருக்குமா? அடப்பா, எதுவுமே இல்லைன்னா எப்பட்றா? ஒரே ஒரு பனைமரம், அதையும் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள் கைஸ். அது பாருங்க, அந்த பனை மரத்தில் தான் நிறைய கொலை வெட்டி சாப்பிட்ருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் புதுசாக ஒன்று வருது பாருங்கள், பனங்காய் மரம். இது புதுசாக வந்துட்டு இருக்கு, சின்னதாக இருக்குது பாருங்கள். மச்சான், இதில் இருந்தால் வெட்டி சாப்பிடலாம்டா, கீழே இருக்கு. இல்லை இல்லை, இந்த பனை மரத்தில் எதுவும் இல்லை காய்ஸ். மக்களே மக்களே, ஏமாந்து போயிட்டா மக்களே நாங்கள். ஏன்னா எதுவுமே இல்லைல்ல. வா, காட்டுக்குள்ளே வந்தது வேஸ்ட் ஆகிடுமோ. இருக்கா எதுனா? பனங்காய் இருக்குது, ஆனால் அந்த ஈசம்பழம் தான் இல்லையே, ஏமாத்திச்சு நம்மள. பாருங்க எங்கே பாருங்க தண்ணி. Wow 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 wow, அதி அற்புதம் காய்ஸ். எதுக்கு அதி அற்புதம்னா, இந்த மழை வந்து அந்த தண்ணி காட்டுக்குள்ளே நின்னாலே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க ஊர். அதுக்கு தான் அதி அற்புதம்னு சொன்னேன். பாருங்க எப்படி நிற்கிது தண்ணி. என்ன மச்சான்? பன்னிங்க எதனா இருக்க போகுது மச்சான். ஊஹூ, செமையாக இருக்கு மச்சான் தண்ணி. இல்லை, ரொம்ப நாள் ஆகுது. ஞாபகம் இருக்குதா ஒரு வாட்டியா மச்சான்? மச்சான் ஞாபகம் இருக்குதா? பன்னி பன்னி குட்டி போட்டு உரும்பிக்கினே ஓடியாந்துச்சு நம்மளை விரட்டின்னு. என்ன ஓட்டம்! பன்னி உள்ள குட்டி போட்டு இருந்துச்சுங்க, எங்களுக்கு தெரியாது. பனங்காய் வெட்டலான்னு வந்தோம். திடீர்னு பார்த்தா உள்ளேருந்து உரும்பிக்கினே பன்னி இதில் ஓடியாருது, உள்ளேருந்து இப்படி ஓடியாருது. நாங்களா அதில் அடித்து தெரிச்சின்னு ஓடுறோம் அதில் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் இந்தாண்ட தலை வச்சு படுக்கலையே. கிட்டத்தட்ட அது நடந்து ஒரு 5-6 வருஷம் இருக்குங்க. செம்ம ஃபன்னு. நாங்கள் அங்கே போய் வீட்டாண்ட போயிட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறோம், என்னடா இந்த அளவுக்கு விழுந்து வச்சு ஓடுறோமாடா அப்படி இப்படின்ட்டு. செம்ம காமெடியாக போயிடுச்சு அன்றைக்கி. நம்மளை ஓட்ட பந்தயத்தில் விட்டுருந்தா கூட நம்ம தாண்டா ஜெயிச்சிருப்போம் அந்த மாதிரி டைமில் அப்படின்னு சொல்லின்னு ஒரு 6-7 பேர் செம்ம என்ஜாய் பண்ணோம் சார்.
என்ஜாய் பண்ணோம். அந்தமாரி சொல்லி சிரிச்சோம். எங்களை வந்து ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க விடுங்கய்யா, நாங்கள் ஜெயிச்சு கொடுக்குறோம் கப்பு அப்படின்ட்டு. என்ன மச்சான், இது வரைக்கும் அந்த மாரி ஓட்டம் ஓடி இருக்க மாட்டோம்ல, உயிர் பயம். பாருங்க, சின்ன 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 சின்னதாக அப்படியே தண்ணி கொட்டைகள். இதை நாங்கள் குடிப்போம். இப்போ கூட ஒன்றும் இல்லை மச்சான், குடிக்கலாம் தான் இது. நம்ம கொஞ்சம் காலை விட்டு அழைச்சிட்றோம் நீ தான். இப்போ நான் குடிக்க தான் போகிறேன் தண்ணி. ஆனால் இந்த மாரி இருந்தால் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் காட்டுக்குள்ளே விளாட்றதுக்கு. இங்கே காட்டுக்குள்ளே நாங்கள் வந்துட்டாலே டைம் போகிறதே எங்களுக்கு தெரியாதுங்க. செம ஜாலியாக நாங்கள் பாட்டு நிறைய ரவுண்டு வச்சுங்க, செமையாக இருக்கும். பாருங்களேன், அப்படியே தீவு மாரி இருக்குது பாருங்களேன். இப்போ ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்களேன் எல்லாரும். என்ன இமேஜின்னா, இப்போ ஒரு நம்ம தீவுக்குள்ளே இருக்கிறோம், உலக உருண்டைன்னு நினச்சிக்கோங்க. அதில் தீவுங்க, இதெல்லாமே கடல்னு நினச்சிக்கோங்க. அதில் இருக்கிற தீவுங்க இது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். எப்படி இருக்குன்ட்டு ஃபீலிங் அப்படியே செம்மையாக இருக்குங்க அந்த ஃபீலிங். இதுலேருந்து அப்படியே கப்பலில் இப்படி போயிட்டு அந்த தீவுக்கு போகலாம், அப்படியே அங்கே இந்த தீவுக்கு வரலாம், இங்கேருந்து அப்படி போகலாம். ஏன்னா இப்போது நம்மெல்லாம் சின்ன சின்ன ஆளுங்களாக இருக்கிறோம், இந்த இவ்வளோவே பெரிய ஆளுங்களாக இருக்கிறோம். இப்போ நம்மளுக்கெல்லாம் இது கடல் மாரி தானே கணக்கு. இது கடல், ஒரு சின்ன கடல்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் ஒரு கடல்னு வச்சுக்கோங்க. இதுதான் பெருங்கடல்னு வச்சுக்கோங்க. அப்படி தான் ஃபீல் ஆகும் நம்மளுக்கு. அப்படியே பெருங்கடல், அதான் சின்ன சின்ன தீவு மாரி அப்படியே காட்சி அளிக்குது பாருங்க அழகா. இரு மச்சான், தண்ணி குடிச்சிடலாம் வா மச்சாங்க. ஆ மச்சான், தண்ணி எடுக்கணும், தண்ணி குடிக்கணும். எது க்ளீனாக இருக்கு? ஆனால் இது சில்லுன்னு இருக்குது, தொட்டு பார்த்தேன்.
நல்லா இருக்குதா?
இப்படி
சின்ன கிணறு குடி.
மழை தண்ணி தாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி மூஞ்சிக்கிறீங்களா மச்சான்? அது பாரு, மினரல் வாட்டர் மாதிரியே இருக்குதுல்ல.
ம்.
குச்சி பார்த்தியா?
குடிச்சு பார்த்தேன்.
மஜாவாக இருக்குது. அந்த அளவுக்கு மோசம்லாம் இல்லைங்க. தண்ணி செம்ம டேஸ்ட்டு. மினரல் வாட்டர் கூட கேட்டு செய்துக்கிட்ட. ஏய், மழை தண்ணி பாரு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதா.
நல்லா இருக்கும்.
நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியணும்ல, அதனால் சொன்னேன் டேஸ்ட்டாக இருக்குதுன்ட்டு.
இதில் போப்போம்.
மழை தண்ணி பயங்கரமாக டேஸ்ட்டு இருக்குங்க. இப்போ மினரல் வாட்டர் குடிக்கிறேன்ல, அதோட டேஸ்ட்டாகவே இருக்கும் இயற்கையான முறையில். அதுவும்
எதுடா இருக்கு பசங்க?
உங்களுக்கு அந்த அனுபவம் வேணும்னா
என்ன
கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். முடிஞ்ச அளவு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த இயற்கை நான் என்னை மீறி வேறு எங்கேயாவது மழை தண்ணி தேங்கி நிற்கும் இல்லைங்களா, அவங்க அதை குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பண்ணிடா பண்ணிடா. டேய் டேய் மச்சான் வேணாம்டா, எதுக்கு ரிஸ்க்கு? இது பண்ணி குட்டி போடுற டைமா
ஏன்டா இறங்கி போகிறது? இதில் போக முடியுமா?
மச்சான், வேணாம்டா. ஐயோ எத்தனை வழக்குது?
ஏ பணம் வெட்டலடா. அந்த பக்கம் போகலாம்டா, அப்படி போயிட்டு இப்படி போயிடலாம்.
இப்போ வேணாமா பணங்க?
அதே யார் யார் இருக்குது? வெறும் பொதியாக்குது. சரி நடம் எப்படி இருக்குது பார்க்கலாம். சரி எப்படி
அந்தாண்ட இல்லை ராயே ராயே எப்படி போதையாக இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் எப்படி இதெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன்.
இந்தாண்டா சரண, இதான் ஒட்டந்தலா.
எது? ஏ அதெல்லாம் காட்டக்கூடாதுடா, தப்பான விஷயம்.
குடிச்சிருவியா?
நம்ம ஏன் குடிப்போம்?
எது முடிஞ்சவன் எதில் போய் இருந்தாலும் செத்து போவான்டா. ஒட்டந்தால குடிச்சு தான் சாகணும் இல்லை.
சரிவா முடியும்.
இழுக்குதா கீழே செருப்பு?
இங்கே வழுக்குது தான் காய்ஸ். மிகவும் ஆபத்தான ஒரு பகுதி அப்படின்னு சொல்ல மாட்டேன். இந்த தண்ணியில் நடந்து போகிறோம், உள்ள சேறு அப்படியே செருப்பு பிடிச்சிச்சின்னா தூக்க முடியாதுல்ல காலை, அதனால் சொல்கிறேன் காய்ஸ். நாங்கள் இப்போ தண்ணியில் நடந்துக்குன்னு போகிறோம். கடல் மாரி இருக்குது தண்ணி. நானும் டிஸ்கவரியில் எப்படி பேசுவாரோ அதான் மேன் விஸ் வைல்டில் பேசுவாங்கள்ல, அந்த மாரி பேசலாம்னு ட்ரை பண்ணுறேன், முடியல. அது எப்படி நம்ம பேசுவாங்க மச்சான்?
அதாவது அதில் எப்படி தெரியுமா பேசுவாங்க மச்சான், நான் இப்போ குதிக்க போகிறேன் தண்ணியில், நான் இப்போ குதிக்க போகிறேன், குதிச்சிட்டேன், நான் இப்போ தண்ணியில் நனைஞ்சிட்டேன் அப்படின்னுவாங்க. பண்ணோ பண்ணா இருக்கு. வந்து தமிழ் டப்பிங் யார் பேசுனாங்க தெரியல, அருமையாக பேசுகிறாங்க. இருக்கா? ஓகே கைஸ், ஈச மலமும் ஓரளவுக்கு கிடைச்சிருக்குது வந்ததுக்கு. பாருங்க தண்ணி எங்கெங்கே நிற்கிதுன்னு பாருங்களேன். செடிங்களுக்கு அடியிலையும் இருக்குது தண்ணி. பாருங்க காய்ஸ், பாருங்க காய்ஸ், ஈசம்பழம் பெருகிறாரு பாருங்க. ஆனால் கம்மியாக தான் இருக்குது. என்னடா அப்படி இருக்குது? இங்கே சாப்பிடுறது எனக்கு வேணாம், நான் வேறு எதனா ட்ரை பண்ணுறேன். ஓகே, இதை பறிக்க முடியாது.
கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
அது பனங்க மரம் இருக்குது பாருங்கள். அதில் ஒரு 4 குலை இருக்குங்க. ஆனால் அந்த 4 கொலையை ஏறி பெருகின்னா இந்த புதக்குள்ளே நம்ம போகணும். அதனால் அந்த முயற்சியை கைவிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேங்க.
ஓகே கைஸ், இதோட நம்ம வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நடு காட்டில் இருக்கோம். இதுவே 20 நிமிஷத்துக்கு மேலே வந்துடுச்சு. இன்னும் நம்ம இங்கேருந்து போகிறதெல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட இன்னொரு 10 நிமிஷம் வீடியோ வரும். அதனால் லென்த்து ரொம்ப ஆகிடும். அதனால் இதோட நம்ம எண்ட் பண்ணிக்கலாம் கைஸ். பார்ட் 2வில் சந்திக்கலாம் மக்களே.